அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை இந்த நல்லதொரு பதிவில் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அக்டோபர் மாதம் 14ஆம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கான முதல் செய்தியாக இது தலையங்கத்தில் இந்த செய்தியானதை போட்டிருந்தாங்க. ஜஸ்ட் அதனால் அதே ஒரு ஒன்லைன் மாதிரி உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? வேறு ஒன்றும் அதை பெருசாக தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதுனால, சரிங்களா? பெட்ரோல் டீசல் வாகனங்களின் விற்பனைக்கு இந்தியா தடை விதிக்க உள்ள ஆண்டு, ஓகேங்களா? அதாவது பெட்ரோலில் இயங்கக்கூடிய வாகனங்களாக இருக்கட்டும் அல்லது டீசலில் இயங்கக்கூடிய வாகனங்களாக இருக்கட்டும், இந்த வாகனங்கள் அனைத்துமே இந்தியாவானது தடை விதிக்க போதுங்க. இது எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2030க்கு பின்னாடி டீசல் பெட்ரோல் ஆகியவற்றில் இயங்கக்கூடிய வாகனங்கள் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதுதான் அதுக்கான அர்த்தம், சரிங்களா? அடுத்த செய்தியாக இந்தியாவிலேயே முதல் முறையாக பொது கல்வித்துறையை, அதாவது பப்ளிக் எஜுகேஷனல் செக்டரை முழுவதுமாக டிஜிட்டல் மயமாக்கிய முதல் மாநிலம் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. என்ன சொல்லணும் அப்படின்னா கேரளா மாநிலம் அப்படிங்கிறதான் நம்மளுடைய பதிலாக இருக்கணும், சரிங்களா? இந்தியாவிலேயே முதல் முறையாக பொது கல்வித்துறையை முழுவதுமாக டிஜிட்டல் மயமாக்கிய முதல் மாநிலம் எது அப்படின்னா கேரளா மாநிலம் தான், சரிங்களா? அடுத்த செய்தியாக இந்தியாவிலேயே முதல் முறையாக மரம் நடுவதற்கான கொள்கைக்கு ஒப்புதல் வழங்கிய யூனியன் பிரதேசம் அல்லது வந்து யார் ஒப்புதல் வழங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் புதுடெல்லிங்க, சரிங்களா? அதாவது புதுடெல்லி யூனியன் பிரதேசம் தான் இந்தியாவிலேயே முதல் முறையாக மரம் நடுவதற்கான கொள்கைக்கு ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. அமைச்சரவையானது ஒப்புதல் வழங்கியிருக்குங்க, சரிங்களா? அதாவது புதுடெல்லி அமைச்சரவையானது ஒப்புதல் வழங்கியிருக்கு. இதை வந்து என்னன்னா ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா ட்ரீ டிரான்ஸ்பிளான்டேஷன் பாலிசி, ஓகேங்களா? ட்ரீ டிரான்ஸ்பிளான்டேஷன் பாலிசி அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இதன் மூலமாக என்ன பண்ண போகிறாங்கன்னா டெல்லி சுற்று வட்டார பகுதியில் டெல்லியில் இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாமே நிறையா மரங்கள் பார்த்தீங்கன்னா கட்டுமான பணிகளுக்காகவும் ஏதாவது ஒரு சூழலினால என்ன ஆயிடுச்சுன்னா வந்து நிறைய மரங்கள் வெட்டப்பட்டிருக்கும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சூழ்நிலை என்ன ஆகிடுக்குன்னா அந்த இடத்துல மரம் இல்லாமல் இருந்திருக்கலாம், சரிங்களா? ஆக அந்த பாதிக்கப்பட்ட மரங்கள் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் தூக்கிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80% மரங்கள் மறுபடியும் நடப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுதான் இதனுடைய அர்த்தம், சரிங்களா? அதாவது ட்ரீ டிரான்ஸ்பிளான்டேஷன் பாலிசி அப்படின்னு கூடியது எதுக்குன்னா இந்த ட்ரீ டிரான்ஸ்பிளான்டேஷன் பாலிசி மூலமாக புதுடெல்லியில் சுற்றியில் இருக்கக்கூடிய இடங்கள்ல இல்லை ஆல்ரெடி மரம் இருந்திருக்கலாம். அந்த மரங்கள் ஏதாவது ஒரு சூழலால் அழிந்திருக்கலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா செத்து போயிருக்கலாம், அல்லது வந்து வெட்டியிருக்கலாம், அல்லது கட்டுமான பணிக்கு ரோடு போடுறாங்க, இப்படி ஏதாவது ஒரு காரணத்துக்காக போயிருக்கலாம். அதை என்ன பண்ணால் திரும்ப நடணும் இடம் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு 80% மரங்கள் நடப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்த செய்தியாக உலகின் இரண்டாவது புகை கோபுரம் அமைய ஒப்புதல் வழங்கிய அமைச்சரவை, அதாவது ஸ்மோக் டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸ்மோக் டவர் அப்படிங்கக்கூடியது உலகத்திலே இரண்டாவது ஸ்மோக் டவராங்க. எங்கே அமைய போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புதுடெல்லி அமைச்சரவை தான் என்ன பண்ணியிருக்கு, இதுக்கு வந்து ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. சரிங்களா? புதுடெல்லி அமைச்சரவை தான் என்ன பண்ணியிருக்காங்க, ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, டெல்லியில் தான் பார்த்தீங்கன்னா புகை சம்பந்தமான புகை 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 அப்படின்னு பேசினாலே எங்கே டெல்லி, புதுடெல்லியை மட்டும்தான். அப்போ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? உலகின் இரண்டாவது புகை கோபுரம் அமைய ஒப்புதல் வழங்கிய அமைச்சரவை எதுன்னு கேட்டால் புதுடெல்லி. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது எங்கே அமைய போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புதுடெல்லியில் கோனாட் பிளேஸ். ஓகேங்களா? கோனாட் அப்படின்னு சொல்லக்கூடிய கோனாட் பிளேஸ் அப்படிங்கிற அந்த இடத்தோடைய பேரே அதுதான். சரிங்களா? கோனாட் பிளேஸ் அப்படிங்கக்கூடிய இடத்துல தான் புதுடெல்லியில் அமையப்போகுது. சரிங்களா? அடுத்து உலகத்திலே முதல் முதலாக பெரிய கோபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புகை கோபுரம் எங்கே இருக்குது அப்படின்னா சீனா நாட்டில் இருக்குது. சரிங்களா? உலகின் முதலாவது புகை கோபுரம் அமைந்துள்ள இடம் எங்கன்னா சீனா நாட்டில் தான் இருக்குது. சரிங்களா? அடுத்த செய்தியாக மிஷன் சக்தி திட்டம். சரிங்களா? அந்த மிஷன் சக்தி அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா ஏ சேட்டலைட், அதாவது ஆன்டி சேட்டலைட், சேட்டலைட்டில் வந்து அதாவது எதிரிகளுடைய சேட்டலைட் அப்படின்னு சொல்லக்கூடியது வானில் சுற்றி கொண்டு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தேவையில்லாத செயற்கைக்கோளாக இருக்கும், அதை சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடியதை அழிக்கிறதுக்காக விண்வெளியில் இருக்கக்கூடிய செயற்கைக்கோளை அழிப்பதற்காகத்தான் பார்த்தீங்கன்னா ஏ சேட்டலைட் என்று சொல்லப்படுகிற ஆன்டி சேட்டலைட் என்று சொல்லுவாங்க. சரிங்களா? அதை வந்து லான்ச் பண்ணாங்க. அதுக்கு பேர் வந்து மிஷன் சக்தி. ஓகேங்களா? அது வேற. இப்போ நான் சொல்லக்கூடிய மிஷன் சக்தி அப்படிங்கிறது வேற. சரிங்களா? இது வந்து மிஷன் சக்தி அப்படின்னு சொல்ல ஒரு திட்டம்ங்க. இந்த திட்டம் யார் தொடங்க போறாங்க அப்படின்னா உத்தரப்பிரதேச மாநில அரசாங்கம் தான் தொடங்க உள்ளது. அது உத்தரப்பிரதேசத்தினோட சிஎம் யாருன்னா யோகி ஆதித்யநாத் அவர்கள். சரிங்களா? ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், காவி வேஷ்டி காவி ஷர்ட் அப்படிங்கக்கூடியதை போட்டிருப்பார், கொஞ்சம் மொட்டை அடிச்ச மாதிரி எப்பவுமே இருப்பார். சரிங்களா? அவர் தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த மிஷன் சக்தி அப்படிங்கிற திட்டத்தை தொடங்க போறோம் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்கார். சரிங்களா? இந்த திட்டம் எதற்காக அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பெண்கள் வந்து பல்வேறு இடங்கள்ல வந்து பாதுகாப்பு இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? இப்போ ரீசெண்டாக கூட அந்த பெரிய பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. எதிர்கட்சிகள்லாம் அங்கே போகிறதுக்கு பிளான் பண்ணாங்க, ஆனால் வந்து அலோ பண்ணல அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? அதனால தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த திட்டமான தொடங்கப்பட்டிருக்குங்க. பெண்களின் பாதுகாப்புக்காக இந்த திட்டமான தொடங்க உள்ளதாக சொல்கிறாங்க. சரிங்களா? தொடங்கலை, இது வரைக்கும் தொடங்கலை, இனிமேல் தொடங்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? சக்தி அப்படின்னாவே ஞாபகம் வச்சுக்கோங்க பெண்ணு. ஓகேங்களா? அப்போ பெண்களுக்கு உண்டானது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா?
அடுத்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் பசுமை விமான நிலையமாக கட்டப்பட உள்ளது. ஓகேங்களா? எங்கே கட்டப்பட உள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹோலோங்கி விமான நிலையம் தான் பார்த்தீங்கன்னா பசுமை விமான நிலையம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே விமான நிலையம் அப்படின்னு சொல்லக்கூடியது இல்லைங்க. புதுசாக இப்போ தான் வந்து விமான நிலையமானதை கட்ட போகிறாங்க. அது பேர் என்னன்னா ஹோலோங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய விமான நிலையம். அந்த ஹோலோங்கி விமான நிலையம் எங்கே இருக்குது அப்படின்னா அருணாச்சல பிரதேச மாநிலத்தில் இருக்குது. சரிங்களா? எங்கெங்க இருக்குது? அருணாச்சல பிரதேச மாநிலத்தில் இருக்குது. சரிங்களா? மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஹோலோங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய விமான நிலையம் இதனுடைய கட்ட தொடங்கி எப்போ நிறைவடையும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2022ஆம் ஆண்டு தான் நிறைவடையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? எந்த வருடங்க? 2022ஆம் ஆண்டு. ஓகேங்களா? 2020 கட்ட ஆரம்பித்து 2022ஆம் ஆண்டுல வந்து வாக்கில் நிறைவடையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மேலும் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே 100வது விமான நிலையம் மற்றும் சிக்கிம் மாநிலத்தினுடைய முதல் விமான நிலையம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாக்கியாங் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பாக்கியாங் அப்படின்னு சொல்லக்கூடிய விமான நிலையம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அமைக்கப்பட்ட 100வது விமான நிலையங்க. மேலும் சிக்கிம் ஸ்டேட்டோட ஃபஸ்ட்டு விமான நிலையம் அதுதான். சரிங்களா? பாக்கியாங் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியதான் பாக்கியாங் விமான நிலையம். சரிங்களா? இதோடு இன்றைய நடப்பு நிகழ்வு நிறைவடைகிறது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. உங்களை மாதிரி டிஎன்பிஎஸ்சி படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வீடியோ பதிவை பகிருங்க. மீண்டும் உங்களை நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ARIVU PORTAL.